ਇਹ ਲੋਕੀ ਚੋ ਉਹੀ ਜਾਣ ਇਹਨਾਂ ਰਿਸ਼ੀਆਂ ਬਣੇ। ਸਾਹੇ ਕੀ ਪਾੜੀ ਵਰਗੇ ਨੇ। ਭਾਵੇਂ ਸਮੇਂ ਨੂੰ ਇਹਨਾਂ ਵਾਲ ਕੋਟਸ ਨਾਲ ਜੀਰ ਦਿੱਤੇ ਅਮਰ ਸੰਦੇ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਪਾ। ਪਰ ਜਦੋਂ ਨਰੇਟਾ ਅਗੋਂ ਇੰਨੇ ਬਿਨਾਂ ਨੀਰ ਗੌਣੀਆਂ ਮਾਣਕ ਪੇਚੀ ਅੰਦਰ ਮਰ ਕੋ ਜੀਵੇ। ਵਾਲੇਗੇ

やり இந்த சட்டும் தலைவர் மற்றும் அவர்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த விழாவிற்கு முதற்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்

நிர்வாககவுண்டுகளின் आंकड़ મેയിന്റൈનિંગ ડિટીવલ کیا ہے മൂന്ന് ആંકડા കടുമേ ഗുൻtoDouble തിരുമാനനീയ 2008 2010 મેയിന്റൈનિંગ ആശാલાવાકું 2019 2014 મેയിന്റൈનિંગ ആણેലવાકું

இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகள் மட்டக்களத்தில் சிவில் மேம்பொழிப்பு நீதிமன்ற நீதிபதியாக ஓர் எனது முதல் சமணம் நீதிமன்ற நண்பர் குவிந்ததன் முதல் அரச சட்டவாதி அரசட்டி பவுன்யாதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதித் தொகையானால் நான் நியமிக்கப்பட்டு மேல் நீதிமன்றம் நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர மீதவான மாவட்டத்திற்கு சென்றேன் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீதமான கடமையாற்றவில்லை அவை சம்பந்தமாக நான் பேச கடமை இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதிச்சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது முதல்நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை கொண்டு வரப்பட்டுள்ளது ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது தட்டத்தில் நான் இருக்கிறேன் பனிரெண்டு பதினெட்டு நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது அனைத்து தடை உத்தரவுகளும் விளக்கப்பட்டன பனிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மென்மொழிப்பில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி விறுத்தப்பட்டார்கள் மேன்முறையீட்டில் நான்கு வெட்டிடங்கள் பனிரெண்டு இருபத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து நான் தகவையானவன் சட்டப்படி தகவையானவன் தகுதியானவன் இலக்கம் ஒன்று ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து பேச்சு மன்றம் அறுபத்தி ஒரு வயது அடையும் போது உதவியை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது

அனைத்தும் நல்லதற்கு மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த வவுனியா சட்டத்தில் சங்கம் கொடுங்க அமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்திருந்தும் இடதி நான் பெருமைப்படுகின்றேன் உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன் நீங்கள் அருகில் முட்டும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது இன்னும் சாதிக்க வேண்டும் சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக வந்திருக்கிறது சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் வழக்குகள் பழைய தொழவுகளின் காரணமாக எண்ணிக்கு சென்று